Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் முட்டை விலையில் மாற்றம். இலங்கையில் வேகமாக பரவி வரும் நோய், மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. கைதான முன்னாள் கடற்படை தளபதிக்கு நீதிமன்றின் அதிரடி உத்தரவு. தேசிய மக்கள் சக்தி உறுப்பினரின் வீட்டின் மீது துப்பாக்கிச் சூடு, ஒருவர் கைது. அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ள தொடரூந்து சாரதிகள். யாழில் பாடசாலை மாணவி 10 நாட்களாக மாயம். பாடசாலைகளில் இனி 2 இடைவேளை, மாணவர்கள் மகிழ்ச்சி. தான் கேட்டதை செய்யவில்லை, மசாஜ் நிலைய பெண்ணை தாக்கிய போலீஸ் கான்ஸ்டபிள். உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் ஜனாதிபதி அனுர வழங்கிய நியமனம். தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் நாளாந்த முட்டை உற்பத்தி 15 மில்லியனாக அதிகரித்ததன் காரணமாக முட்டைகளின் விலை குறைந்துள்ளது. அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் சரத் ரட்நாயக்க குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக ஒரு முட்டையின் மொத்த விலை சுமார் 24 ரூபாவாக குறைந்துள்ளதாகவும் சரத் ரட்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் முட்டையின் விலை குறைந்திருந்தாலும் முட்டை ரொட்டி மற்றும் கொத்து ரொட்டியின் விலை முன்பு போலவே இருப்பதாக நுகர்வோர் குற்றம் சாட்டியுள்ளனர். ஒரு முட்டையின் விலை 45 முதல் 50 ரூபாய் வரை இருந்தபோது ஒரு முட்டை ரொட்டியின் விலையை 125 முதல் 130 ரூபாய் வரை உயர்த்த ஹோட்டல் உரிமையாளர்கள் நடவடிக்கை எடுத்தனர். ஆனால் இப்போது ஒரு முட்டையின் விலை குறைந்துள்ள போதும் முட்டை ரொட்டி இன்னும் அதே விலையில் விற்கப்படுகிறது. முட்டை விலை குறைந்ததால் கொத்து ரொட்டியின் விலை குறைக்கப்பட்டிருக்கலாம் என்றாலும் அதுவும் குறைக்கப்படவில்லை என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இலங்கையில் வாய்ப்புற்று நோய் வேகமாக பரவி வருவதாக மருத்துவ நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தற்போதைய நிலையில் வாய்ப்புற்று நோய் காரணமாக அதிகளவிலான நோயாளிகள் இறக்கும் நாடுகளின் பட்டியலில் இலங்கை 5ஆம் இடத்தில் இருக்கின்றது. இலங்கையில் நாளாந்தம் குறைந்தபட்சம் 3 பேர் வீதம் வாய்ப்புற்றுநோய் காரணமாக உயிரிழந்து கொண்டிருப்பதாக தேசிய புற்றுநோய் தடுப்பு மையம் வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதேபோன்று வருடம் தோறும் சுமார் 3100 பேரளவிலான வாய்ப்புற்று நோயாளிகள் இலங்கையில் உயிரிழந்து வருவதாகவும் தெரிய வந்துள்ளது.
முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலகே தென்ன குற்ற புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளார். பொதுகெதர பகுதியில் நபரொருவரை கடத்தி கொலை செய்ய சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளுக்கு அமைய அவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் இடம்பெற்ற கால பகுதியில் நிசாந்த உலகே தென்ன கடற்படை புலனாய்வு பிரிவின் பிரதானியாக செயற்பட்டுள்ளதுடன் கடத்தப்பட்ட நபர் தடுத்து வைக்கப்பட்டிருந்த சட்டவிரோத தடுப்பு முகாம் இவரது கண்காணிப்பில் செயற்படுத்தப்பட்டுள்ளமை காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அத்தோடு கடத்தப்பட்ட நபர் பல நாட்களுக்கு பின்னர் சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த முகாமில் இருந்து அனுப்பியிருந்த கடிதத்தின் அடிப்படையில் குறித்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை சம்பவம் தொடர்பில் முன்னதாகவே சில சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்ததுடன் தற்போது முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலகேதென்ன கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலகேதென்னவை எதிர்வரும் 30ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வெலிகம பிரதேச சபையின் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் தாரக நாணயக்காரவின் வீட்டின் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 16ஆம் தேதி அதிகாலையில் மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் தாரக நாணயக்காரவின் வீட்டை இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றிருந்தனர். சம்பவத்தில் எந்த ஒரு நபருக்கும் காயம் ஏற்படவில்லை என்ற போதும் தன்னை அச்சுறுத்தும் நோக்கில் குறித்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக தாரக நாணயக்கார முறைப்பாடு செய்திருந்தார். இதையடுத்து மேற்கொள்ளப்பட்ட நீண்ட விசாரணையின் பின்னர் சம்பவம் தொடர்பாக 33 வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெலிகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தொடரூந்து சாரதிகள் சங்கம் நாளை முதல் அடையாள வேலை நிறுத்தம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளதாக தொடருந்து சாரதிகள் சங்கம் அறிவித்துள்ளது. நாளை நள்ளிரவு தொடக்கம் நாடு தழுவிய ரீதியில் குறித்த 48 மணி நேர அடையாள வேலை நிறுத்தம் மேற்கொள்ளப்படவுள்ளதாக தெரிய வருகிறது. தவறான சமிக்ஞை அமைப்புகள் உட்பட பல்வேறு பிரச்சினைகளை தீர்க்க வலியுறுத்தி இந்த அடையாள வேலை நிறுத்தம் தொடங்கப்படும் என்று தொடருந்து சாரதிகள் சங்கம் அறிவித்துள்ளது. இந்த அடையாள வேலை நிறுத்தம் காரணமாக நாடு தழுவிய ரீதியில் அனைத்து தொடருந்து சேவைகளும் நிறுத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் பாடசாலைக்கு சகோதரனை ஏற்றிச் சென்ற மாணவி 10 நாட்களாகியும் வீடு திரும்பவில்லை என தாயார் யாழ் காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். யாழ்ப்பாணம் செல்லர் வீதியில் வசிக்கும் 17 வயதுடைய மாணவி பிரதீபன் விகாசினி என்பவரை கடந்த 15ஆம் தேதியிலிருந்து காணவில்லை என அவரது தாயார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த ஜூலை 15ஆம் தேதி பாடசாலைக்கு சென்ற தனது சகோதரனை அழைத்து வருவதற்காக வீட்டிலிருந்து நண்பகல் வேளை வழமை போன்று சென்றுள்ளார். ஆனால் அவர் பாடசாலைக்கு சென்று மகனை ஏற்றி வரவில்லை. அத்துடன் வீட்டுக்கும் வரவில்லை என குறித்த மாணவியின் தாயார் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக உடனடியாக யாழ்ப்பாண காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் இன்றுடன் 2 வாரங்களாகியும் எந்த தகவலும் கிடைக்கவில்லை என தாயார் தெரிவித்துள்ளார். மேலும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிவித்து யாழ் பிராந்திய மனித உரிமைகள் ஆணைக்குழு ஆணையாளரிடம் குறித்த விடயத்தை தெரியப்படுத்தியதாகவும் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் தமக்கு இல்லை என அவர் தெரிவித்ததாக தாயார் தெரிவித்துள்ளதுடன் தனது மகளை கண்டுபிடித்து தர உதவுமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கையில் புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் பாடசாலை நேரங்கள் மற்றும் இடைவேளை நேரங்கள் மாற்றப்பட்டுள்ளன. அதன்படி பாடசாலைகள் காலை 7:30 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை நடைபெறும். மேலும் 2 இடைவேளைகளை வழங்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து பாடசாலை நேரம் ஒரு நாளைக்கு 50 நிமிடங்கள் அதிகரிக்கும் என்பதால் மாணவர்களால் அதை தாங்க முடியாது. எனவே தினமும் காலை 10:10 மணி முதல் காலை 10:30 மணி வரை மற்றும் மதியம் 12:10 மணி முதல் மதியம் 12:20 மணி வரை 2 இடைவேளை வழங்கப்பட்டுள்ளதாக தேசிய கல்வி நிறுவனத்தின் உதவி பணிப்பாளர் நாயகம் டாக்டர் அசோக டி சில்வா தெரிவித்துள்ளார். அத்துடன் வகுப்பு நேர அட்டவணைகள் மாற்றப்பட்டுள்ளன. அதன்படி காலை 7:40 முதல் 8:30 மணி வரை, காலை 8:30 தொடக்கம் 9:20 மணி வரை, காலை 9:20 தொடக்கம் 10:10 மணி வரை, காலை 10:30 தொடக்கம் 11:20 மணி வரை, காலை 11:20 முதல் மதியம் 12:10 மணி வரை மற்றும் மதியம் 12:20 தொடக்கம் 1:10 மணி வரை, பிற்பகல் 1:10 தொடக்கம் 2 மணி வரை நேரங்கள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. வாதுவை தல்பட்டிய பிரதேச மசாஜ் நிலையத்துக்கு சென்று பணிப்பெண் ஒருவரை தாக்கியதாக கூறப்படும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் வாதுவை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹொரணை போலீஸ் தலைமையகத்தில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான போலீஸ் கான்ஸ்டபிள் குறித்த மசாஜ் நிலையத்துக்கு சென்று தான் முன்வைக்கும் கோரிக்கைகளை நிறைவேற்றுமாறு அங்கிருந்த பணிப்பெண் ஒருவரிடம் கூறிய போது மசாஜ் நிலைய பணிப்பெண் மறுப்பு தெரிவித்துள்ளார். இதனால் கோபமடைந்த போலீஸ் கான்ஸ்டபிள் மசாஜ் நிலைய பணிப்பெண்ணை பலமாக தாக்கி அங்கிருந்த 27,000 ரூபாய் பணத்தை கொள்ளையிட்டு சென்றுள்ளார். காயமடைந்த பணிப்பெண் பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் வாதுவை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேகநபரான போலீஸ் கான்ஸ்டபிள் கைது செய்யப்பட்டு வாதுவை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஊவா மாகாணத்தின் பிரதம செயலாளராக திருமதி PAG பெர்னாண்டோவை உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் நியமித்துள்ளார். ஜனாதிபதியின் செயலாளர் நந்திகா சனத்குமார் நாயக்க அவர்களால் இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து குறித்த நியமன கடிதம் வழங்கப்பட்டது. இலங்கையின் நிர்வாக சேவையின் சிறப்பு தர அதிகாரியான திருமதி PAG Fernando இந்த நியமனத்துக்கு முன்னர் மேல் மாகாணத்தின் கல்வி, கலாச்சார மற்றும் கலை விவகாரங்கள், விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகாரங்கள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சின் செயலாளராக பணியாற்றினார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.